என்னுடைய நண்பர்கள் துபாயில நான் ஒரு எட்டு ஆண்டு காலம் தப்சீர் பண்ணிட்டு இருந்தேன். அங்க உள்ள சில நண்பர்கள் கேட்டாங்க, ஹசரத் இதுக்கு குர்ஆன்ல சொல்யூஷன் உண்டா? என்ன கேட்டா எப்போதும் நீங்க சொல்லுவீங்க எல்லாத்துக்கும் குர்ஆன்ல சொல்யூஷன் உண்டு, எட்டு வருஷம் பேசியிருக்கீங்க. ஒரு தடவை பெருமானார் சஹாபாக்களோடு உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப சொன்னாங்க, ச தக்க உல் ஃபித்தன் அப்படின்னு சொன்னாங்க. கூடிய விரைவில் நான் உங்களை விட்டு போயிருவேன்ப்பா, நான் எனக்கு இறந்து போய் விடுவேன், சில சோதனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள்னு சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமல் மஹ்ரஜ் மின்ஹா யா ரசூலுல்லாஹ், அப்படின்னா எங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் உண்டா, நாங்க எப்படி தப்பிச்சுக்கிறது அதுல இருந்து அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்றாங்க. அதுக்கு என்ன பதில்னு சொல்றாங்க. பெருமானார் சொன்னாங்க, கிதாபுல்லாஹ். அந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே தன்னுடைய தோழர்களிடத்தில் சொன்னது, கிதாபுல்லாஹ் ஃபீஹி நபஉ மா கப்லக்கும் வ கபரு மா பஅதக்கும் வ ஹுக்மு மா பைனக்கும் வ ஹுவல் ஃபஸ்ல் லைஸ பில் ஹஸ்ல் மன் தரக்கஹு மின் ஜப்பாரின் கஸ்ஸமஹுல்லாஹ் வ மன் இப்தகல் ஹுதா பிகைரிஹி அதல்லஹுல்லாஹ் வ ஹுவ திக்ருல்லாஹில் ஹக்கீம் வ ஹுவ ஸிராத்துல் முஸ்தகீம் வ ஹுவ ஹப்லுல்லாஹில் மதீன் லா தஸீகு பிஹில் லஹ்வா வ லா தல்தபிசு பிஹில் அல்சினா வ லா யுக்லகு அலா கஸ்ரத்திர் ரத் வலம்மா சமிஅத்துஹுல் ஜின்னு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா மன் கால பிஹி சதக் வ மன் அமில பிஹி உஜிர் வமன் ஹக்கம பிஹி அதல் வமன் தஆ இலைஹி ஹுதிய இலா சிராத்தி முஸ்தகீம். அது அரபியில பேசணும் பேசிட்டு இதை நான் எதுக்கு இவ்வளவு பெரிய செய்தியை சொல்றேன்னா, என்னுடைய லட்சோப லட்சம் வார்த்தைகளுக்கும் எம்பெருமானார் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு பத்து வார்த்தை முன்னால் நிற்கவே முடியாது. இன்னைக்கு வரையும் அந்த வார்த்தையை கேட்கிற இதயங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. என்ன எங்க நபி பேசினது. இப்ப நான் எதை பேசினோ, மதீனா மண்ணிலிருந்து எங்க நபி பேசினாங்க. இது உங்கள் காதில் விழுந்தால் உங்கள் இதயத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சும்மாலாம் இல்லை. ஹதீஸும் குர்ஆனும் சாதாரணமாக இல்லை. பெருமானாரை பகலிலே விரட்ட வேண்டும் என்று முடிவு செய்கிற அந்த மக்கத்து காபிர்கள் இரவுல தஹஜ்ஜத் தொழுவும் போது திருட்டுத்தனமா போய் நின்னு கேட்பான், திருட்டுத்தனமா கேட்பான். இவர் என்னமோ ஓதுறாரே, அது அந்த அந்த குர்ஆன் அவர்களை அப்படியே இழுக்கும். ஒரு நாள் வந்தது, மூணு பேரும் ஒரே நேரத்துல வந்து அதை கேட்டுட்டு ஒரு முச்சந்திக்கு வந்தான். தலையில துண்டை போட்டு மூணு பேரும் முட்டிக்கிட்டான். மூணு பேரும் மண் டம்முன்னு இடிச்சுக்கிட்டான். உடனே தலையில துண்டை எடுத்துட்டு பாக்குறான், எல்லாம் பெரும் பெரும் தலைவர்கள். அவன் ஒருத்தனை பார்த்து கேட்கறான், நீ எதுக்கியா வந்தன்னா? அவன் இவனை பார்த்து கேட்டா, நீ எதுக்குடா வந்தன்னு. அவங்களுக்கே புரிஞ்சு போச்சு இந்த குர்ஆனை கேட்கத்தான்னு. அவங்களே சொல்லிக்கிட்டாங்க, யார்ட்டையும் சொல்லிடாத, நம்ம நாளைக்கெல்லாம் வரக்கூடாதுன்னுக்கிட்டான். ஆனாலும் மறுநாளும் அந்த கூத்து நடந்தது. மறுநாளும் வந்தான், மறுநாளும் முட்டினான். என்ன வேதம் சாதாரணமானதல்ல, நமக்கு தெரியல அதனுடைய அகமியத், what is the importance of Quran நமக்கு தெரியல. ஆனால் அவர்களுக்கு தெரிந்திருந்தது, அவர்களுக்கு தெரிந்திருந்தது.
துஃபைலு தௌசி என்ற ஒரு சஹாபி மக்கால வந்து ஜியாரத்துக்கு உம்ராவுக்காக வேண்டி வருகிறார். வழியிலே பார்த்த அபூஜஹல் என்ன செஞ்சான், அவரை நிப்பாட்டி சொன்னா, நீங்க பெரிய அறிவாளி, அங்க முகமதுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஓதுற வேதத்தை கேட்டால் எல்லாரும் மாறி போயிடுறான், தயவு செஞ்சு இந்த பஞ்சை வச்சுக்குங்க, காதுல வச்சுக்குங்க, அவர் பேச்சை மட்டும் கேட்டுறாதீங்க, வேற எது வேண்டாலும் செய்யுங்கன்னு. துஃபைலு தௌசி யார் தெரியுமா? அந்த அரபகத்தினுடைய கவிதைகளை திருத்துறவர். யாராவது எழுதி கொண்டு வந்தா மூஞ்சில வீசுவான் அந்த ஆளு. அவ்வளவு பெரிய ஒரு பிறவி கவிஞன் அவன். அவர் மக்காவுக்கு வந்துட்டாரு, தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, காதுல பஞ்சை வச்சு அடைச்சுக்கிட்டாரு. இப்படி போகும்போது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவினுடைய அந்த மத்தாஃபினுடைய அந்த நிழலிலே உட்கார்ந்து தன்னுடைய சஹாபாக்களுக்கு என்னமோ சொல்லி கொடுக்குறாங்க. இவருக்கு புரிஞ்சிருச்சு, சொன்ன ஆள் இவர் தான் போல்க்கு அப்படின்னு. ஒன்னாவது தவாப் செஞ்சாரு, ரெண்டாவது தவாப், அவங்களும் ஏழு தவாப் சுத்துவாங்க அப்ப muslim அல்லாதவர்களும். ரெண்டாவது தவாப் செய்யும் போது அவருக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம தான் ஊர்ல உள்ள பயலை எல்லாத்தையும் திருத்துறோமே, இவர் சொல்லி நம்ம என்ன மாறிட போறோம், அப்படி என்னதான் சொன்னாலும் நம்ம திருத்திடுவோமே அப்படின்னு சொல்லி காதுல உள்ள பஞ்சு எடுத்து தூர போட்டுட்டு மூணாவது தவாப் வர்றார். எம்பெருமானார் தாஹாவினுடைய வசனத்தை அங்கே தன்னுடைய தோழர்களுக்கு ஓதி காண்பிக்கிறார்கள். தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் அலி தஷ்கா. பெருமானார் ஓதுகிறார்கள். தாஹா, ஆஹா, என்ன அற்புதமான வசனம். தாஹா, பெருமானாரை குறித்து இறைவன் சொல்லுகிறார், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் அலி தஷ்கா, நீங்கள் நடுத்தருவிலும் முட்டுச்சந்திலும் நீங்கள் நிற்பதற்கு இந்த வேதத்தை நாம் உங்களுக்கு இறங்க இறக்கவில்லை. சுகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சொர்க்கத்தினுடைய அத்துணை நியாமத்துகளையும் இங்கே அனுபவித்து கபர்லையும் அனுபவிச்சு மறுமைக்கு அனுபவிக்கிறது தான் அந்த வேதம்னு சொல்லி இந்த வார்த்தை காதுல ஒளிஞ்சிச்சார். மூணாவது நாலாவது தவாஃபுக்கு வர்றவருக்கு என்னமோ செய்து அவரால் பொருந்துக்க முடியல. இது மனுஷன்லாம் பேச முடியாது, இது எப்படி இப்படி ஒரு வார்த்தை இவர் சொன்னார், இது கவிதையும் கிடையாது, மனித பேச்சும் கிடையாது, உள்ள உருண்டுகிட்டே. அறிவாளி இல்ல, அறிவாளியை சமாளிக்கிறது ஈஸி, முட்டா பயலை சமாளிக்கிறது தான் கஷ்டம். அறிவாளியை ஈஸியா சமாளிச்சிடலாம், அது உண்மைதானே. என்கிட்ட பக்கத்தில் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு பையன் அடிக்கடி வந்து ஏதாவது ஆஃபீஸை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான் துபாயில். அப்போ அவன் சொல்லுவான், என் மேனேஜர் ஒரு லூசு சார்மா, என் மேனேஜர் ஒரு லூசு. நான் சொல்லுவேன், உனக்கு மட்டுமா அப்படி இருக்கான், எல்லாருக்கும் அப்படி தாண்டா இருக்காம. அவனுக்கு ஒரு ஆறுதலுக்காக வேண்டி சொல்லுவேன். இப்படி கேட்டு கேட்டு எப்போ பார்த்தாலும் அந்த ஆளுக்கு வேலையே தெரிய மாட்டேங்குது, அந்த ஆளு இப்படியே இருக்காரு, ஒரு வேலை செய்யறது இல்லை. ஆனால் அவனுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறான். பதினஞ்சாயிரம் தெரியும்னா கிட்டத்தட்ட ஊர் காசுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா அந்த நேரத்தில். எனக்கு பாருங்க சார் ஐயாயிரம் தான் சம்பளம் தர்றான், நான் தான் எல்லா வேலையும் இப்படியும் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் திடீர்னு எனக்கு வந்து இங்கே வாயாடினேன். ஏ என்ன சொன்னேன், எங்கள் மேனேஜர் ஒரு லூஸு. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒரு காரணத்தோட தான் அல்லாஹ் வச்சிருக்கான்னு. என்ன காரணம் வேண்டி கிடக்கு காரணம்? ஒரு லூசு போய் மேலே உட்கார வச்சுட்டு என்ன காரணம்? நான் சொன்னேன், உன் இடத்தில் அவர் இருந்து அவரிடத்தில் நீ இருந்தால் என்னப்பா நடக்கும்னு. இப்போ உங்க மேனேஜர் உன் இடத்துல இருக்காரு, நீ மேனேஜர் ஆயிட்ட, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டேன். ஐயா அந்த ஆளை வச்சுலாம் வேலை வாங்க முடியாதுன்னா. யார அது அந்த ஆளை வச்சு ஒரு அறிவே இல்லாதவன். நான் சொன்னேன், அதனால தான் அல்லாஹ் அந்த ஆளை அங்கே வச்சிருக்கான், ஒன்றை இங்கே வச்சிருக்கான். ரொம்ப சிம்பிளானது தானே, உலகத்தை இப்படி தானே பார்க்கணும். ரொம்ப சிம்பிளா பார்த்து வேலையை முடிச்சிடலாம். சகோதரர்களே, நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் கரெக்டாக சொல்லுங்க. அஜித் அது அப்ப அல்லாஹு தாலா இந்த வேதத்தின் வழியாக பெருமானாருக்கு சொல்லுகிறான், நீங்க கபர்ல வச்ச உடனே அது வந்து நிற்கும், கயாமத்து வரை கூட்டு போகும், இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த செய்தி இருக்கிறது அல்லவா?